Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தாங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு ஸ்டாண்டு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு ஸ்டாண்டுமே நாங்கள் வந்து செஞ்சு ரெடி ஆயிடுச்சு, டெலிவரி போக வேண்டியது தான். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி three step, two step, single step stands வேணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி ரெண்டு அடி ஸ்டாண்ட்ஸ் வேணும் அப்படின்னா ரெடியாகவே இருக்குது அவைலபிளாக. சீக்கிரமாக வாங்க, வாங்கிட்டு போங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி வெளியூர்லேருந்து எனக்கு வந்து ஸ்டாண்ட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. அது புக்கிங் போடுறது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டேரெக்டாக வந்து வாங்க முடியுமா அப்படின்றத பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க எல்லாமே லோக்கலாக இருக்கிறதால எங்களுக்கு டெலிவரி கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இந்த ஸ்டாண்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமரோட சைஸ் தாங்க. அவங்க த்ரீ ஃபீட்டில் த்ரீ ஸ்டெப்ஸில் வேணும், ரெண்டு வேணும், நான் இதை ஃபுல்லாமே கார்டனுக்கு செட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டோம். உங்களுக்கும் இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுற சைஸில், உங்கள் இடத்துக்கு எவ்வளோ, உங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துக்கு எவ்வளோ சைஸில் ஸ்டாண்டு தேவையோ அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் செஞ்சு தரத்துக்கு ரெடியாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பழைய க்ரோ பேக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அதுக்கு ஸ்டாண்ட் செஞ்சு எனக்கு வந்து ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. பழைய க்ரோ பேக்கில் வந்து நாங்கள் ஸ்டாண்டு செஞ்சு கொடுத்தாலுமே பழைய க்ரோ பேக்கை வந்து அந்த ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு அந்த பேக்கோட டியூரபிலிட்டி கொஞ்சம் ஓல்டாக இருக்கிறதால நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதை வந்து இப்போ ஸ்டாண்டில் வைக்கும்பொழுது உங்களுக்கு பேக்கோட அந்த லைஃப் வந்து கொஞ்சம் குறைய சான்ஸ் இருக்குது. புதுசாகவே ஸ்டாண்டு க்ரோ பேக் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது, யூஸ் பண்ணாமல் இருக்கிறத மொத்தமாக வாங்கும்பொழுது உங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் அந்த டியூரபிலிட்டி கொஞ்சம் லாங் ஆகும். ஏன்னா நம்ம பேக்கை நவுத்தாமல் இருக்கிறதுக்காக தான் ஸ்டாண்டு வைக்கிறோம். அப்போ அது புதுசாகவே வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும் அந்த பேக்குக்கும் அப்படிங்கிறதா என்னோட கருத்து. இந்த ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எங்கள் கஸ்டமர் வாங்கிட்டு போனவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ஃபோ ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க அனுப்பும்போது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ் தேவை அப்படின்னா நம்ம இப்போ ஆஃபரும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கான ஆஃபரை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி ஆஃபர் இருக்கிற பீரியட்குள்ளே ஆஃபர்ஸ் ப்ராடக்ட்ஸாக வாங்கிக்கோங்க. நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது இந்த ஸ்டாண்டு நான் போடுற இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.